அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு மாந்தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு மாந்தோப்பு, 2 கிணறு, ஃப்ரீ EB கனெக்ஷனோட நல்ல ஒரு செம்மண் பூமி விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 50 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 26 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டமில் நல்ல ஒரு மாந்தோப்பு, எல்லா மரத்துலேயுமே வந்து ஓரளவுக்கு காய்கள் காய்ச்சிருக்கக்கூடிய மரங்கள் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 26 லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 50 ஏக்கர் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.